நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Music master என்ற இசை நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து பத்தில் ஹைகோர்ட்டில் வழக்கு ஒன்று தொடர்ந்தது. அதில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் மனைவி பெயரில் உள்ள இசை நிறுவனத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் ஒப்பந்தம் மேற்கொண்டோம். அதன்படி தேவர் மகன், பாண்டியன், பிரம்மா, குணா உள்ளிட்ட நூற்று ஒன்பது படங்களின் இசை வெளியீட்டு உரிமையை பெற்றோம். ஆனால் இப்போது தங்கள் அனுமதி இல்லாமல் அந்த படங்களின் பாடல்களை யூடியூப் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டது. இந்த வழக்கில் இளையராஜாவும் அவரது மனைவி பெயரில் உள்ள இசை நிறுவனமும் எதிர்மனுதாரர்களாக சேர்க்கப்பட்டனர். வழக்கை ஹைகோர்ட் நீதிபதி அப்துல் குத்தூஸ் விசாரித்தார். ஒப்பந்தம் செய்தபோது யூடியூப் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்கள் பற்றி குறிப்பிடவில்லை. ஆடியோ ரிலீஸ் ஒப்பந்தம் மட்டுமே மேற்கொண்டதாக இளையராஜா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த வழக்கின் விசாரணையை மாஸ்டர் கோர்ட்டுக்கு மாற்றி நீதிபதி அப்துல் குத்தூஸ் உத்தரவிட்டார். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்காக இசையமைப்பாளர் இளையராஜா இன்று ஹைகோர்ட் வந்தார். ஹைகோர்ட் வளாகத்தில் உள்ள இரண்டாவது மாஸ்டர் கோர்ட்டில் ஆஜராகி சாட்சியம் அளித்தார்.